Tamil, Sinhala, முஸ்லிம் உள்ளிட்ட அனைத்து மக்களுக்கும் வளமான எதிர்காலத்தை உருவாக்கும் வேலை திட்டத்துடனே தான் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் முன் வந்துள்ளதாகவும், கடந்த பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் துரிதமாக நியாயம் வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீட்க கடினமான தீர்மானங்களை எடுக்க நேரிட்டதாக தெரிவித்த ஜனாதிபதி, நாட்டு மக்கள் பொறுமை காக்கும் வேளையில் எதிர்க்கட்சியினர் அதிகாரத்தை மட்டுமே குறியாக வைத்து தேர்தல் கோரி போராட்டம் நடத்தியதையும் நினைவு கூர்ந்தார். மன்னார் பஸ் நிலையத்துக்கு முன்பாக செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த பேரணியில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளின் பிரகாரமே நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் எனவும், சஜித் மற்றும் அனுர கூறுவது போன்று உடன்படிக்கைகளை மீறி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது எனவும் தெரிவித்த ஜனாதிபதி, நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலையை மக்கள் புரிந்து செயற்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டினார். மன்னாரில் நேற்று நடைபெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் இணைந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க, இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் மாவட்ட தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினருமான சார்ல்ஸ் நிர்மலநாதனை மன்னார் தாழ்வுபாடுவில் உள்ள அவரின் இல்லத்தில் சந்தித்தார். இதன்போது ஜனாதிபதியை சார்ல்ஸ் நிர்மலநாதன் அன்புடன் வரவேற்றதுடன் சமகால அரசியல் விவகாரங்கள் குறித்து சிறு உரையாடலில் ஈடுபட்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் அகில இலங்கை இளைஞர் அமைப்பின் உபத்தலைவர் சட்டத்தரணி தினேஷ் தலைமையில் பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகளின் முன்னாள் உறுப்பினர்கள் குழுவினர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியின் வெற்றிக்காக தம்மை அர்ப்பணிப்பதாக அவர்கள் ஜனாதிபதியிடம் உறுதியளித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய இறுதி பிரச்சார கூட்டங்கள் இன்று நடைபெறவுள்ளன. அதன்படி இன்று கொழும்பு நகரம், கொட்டாவ மற்றும் பிலியந்தல ஆகிய பிரதேசங்களை மையப்படுத்தி இந்த பேரணிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பிரச்சார கூட்டங்கள் நடைபெறும் பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் விசேட போக்குவரத்து திட்டத்தை அமுல்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ரத்னபுரியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சிலர் பல்வேறு விடயங்களை குறைப்பதாக கூறுகிறார்கள். அரசியல் வாக்குறுதிகள் பற்றி மக்களுக்கு தெரியும். இதுபோன்ற விசித்திர கதைகளை மக்கள் கேட்டிருக்கிறார்கள். அரசியல் மேடையில் கோமாளியை தேடும் தேர்தல் அல்ல இது. எங்களின் தேர்தல் அறிக்கையில் முடியாதது எதுவும் இல்லை என நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் தன்னை தோற்கடிக்கும் சதியில் ஈடுபட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கேகாலையில் இடம்பெற்ற மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனுர இங்கு வந்து கூட்டம் நடத்தியதாக கேள்விப்பட்டேன். ஆனால் அவர் தனியாக வந்தாராம். ரணில் விக்ரமசிங்க வரவில்லை. இப்போது இருவரும் சஜித் பிரேமதாசவை தோற்கடிக்க வேண்டும் என்று டீல் போட்டுள்ளனர். ஏன் அவர்கள் பயப்படுகிறார்கள் என்று சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். மக்கள் தம் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நிச்சயம் பாதுகாப்பேன் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மாவத்தகம பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நாங்கள் நிச்சயம் பாதுகாப்போம். 21ஆம் தேதி எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் கவலையடைவார்கள். எங்கள் ஆட்சியில் சிறிது காலம் கழித்து திசை காட்டிக்கு வாக்களித்திருக்கலாம் என்று அவர்களுக்கு எண்ண தோன்றும். ஏனைய கட்சிகளையும் வென்றெடுக்கும் வகையில் ஆட்சி அமைக்க வேண்டும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான பிரச்சார காலம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகிறது. குறித்த காலத்திற்கு பின்னர் எந்த ஒரு தனிநபரோ அல்லது குழுக்களோ வேட்பாளர்களை பிரச்சாரம் செய்வது, ஊக்குவிப்பது போன்றன தேர்தல் சட்டங்களை மீறும் செயலாகும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையாளர் தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில், நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்வதற்காக கடுமையான விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளன. பிரச்சார காலம் முடிவடைந்தவுடன் பொது பேரணிகள், விளம்பர பொருட்கள் விநியோகம் அல்லது வீடு வீடாக பிரச்சாரம் செய்ய அனுமதிக்கப்படாது. எந்த ஒரு பிரச்சாரத்திற்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து பிரஜைகளுக்கும் டிஜிட்டல் எண்ணை பெற்றுக் கொடுக்க முடியும் எனவும் ஏனைய வேட்பாளர்கள் யாருக்காவது இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியுமா என சர்வஜன ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு சவால் விடுத்துள்ளார். ஜட்டியாந்தோட்டை பகுதியில் இடம்பெற்ற திலித் கமட மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், நாங்கள் ஒரு மூலோபாய திட்டத்தை முன்வைத்தோம். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறும் என்பதை ஒவ்வொன்றாக கூறினோம். அந்த மாற்றத்தோடு பணம் கிடைக்கும் வழிமுறைகளையும் கூறினோம். நாங்கள் முன்வைத்த திட்டத்தை விமர்சித்து யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நாங்கள் இந்த புத்தகத்தில் முன்மொழிந்துள்ளோம். நவீன டிஜிட்டல் மயமாக்கலை பயன்படுத்தி சமமான முறை உங்கள் பிறந்த நாளில் நீங்கள் பெறும் இந்த டிஜிட்டல் எண்ணை கொண்டு நீங்களும் நானும் ஒரே நாளில் இந்த நாட்டில் சமமான குடிமக்களாக மாறுவோம். நான் அவர்களிடம் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த டிஜிட்டல் எண்ணை உங்களால் வழங்க முடியுமா என உறுதியளிக்கவும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஒரு மாற்றத்தை வேண்டி நிற்கும் தருணத்தில் தமிழரசு கட்சியானது ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கையினை விடுத்திருப்பது மனவருத்தத்தை தரும் விடயமாகும். இது குறித்து அக்கட்சி மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் அல்லது சில மாற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையினை தேசிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கலாநிதி பி சிவபிரகாசம் விடுத்துள்ளார். கண்டியில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நாங்கள் இதுவரை 8 ஜனாதிபதிகளுக்கு வாக்களித்திருக்கின்றோம். வாக்களிக்காவிட்டாலும் பலதரப்பட்ட பேச்சுக்களில் ஈடுபட்டுள்ளோம். அவை யாவும் வெற்றியளிக்காத நிலையில் நான் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளேன் என தமிழ் பொது கூட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழ் கட்டமைப்பின் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இப்பிரச்சார கூட்டம் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தலைமையில் கல்லடி மீனிசை பூங்காவில் இடம்பெற்றது. அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், போர் மௌனிக்கப்பட 22 பன்னாட்டு இராணுவங்கள் உதவின. அவ்வாறு உதவும் போது அவர்கள் சில கோரிக்கைகளை அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவிடம் முன்வைத்திருந்தனர். அப்போது அவர்கள் இணைந்த வடக்கு கிழக்கிற்கு தீர்வை வழங்குமாறு கோரியிருந்தனர். அதற்கு மஹிந்த சம்மதம் தெரிவித்திருந்தார். எனினும் எதுவும் நடக்கவில்லை. நாம் காலம் காலமாக ஜனாதிபதி தேர்தல்களில் பலரை ஆதரித்து எதுவும் நடக்கவில்லை. தமிழீழம் கிடைக்கும் என்று நாம் நம்பியிருந்த காலம் அது. இந்நிலையில் 2015ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்ற மைத்ரிபால சிறிசேனவுடன் பேசினோம். வாக்குறுதி அளித்தார். எதுவுமே செய்யவில்லை. இவ்வாறான நிலையில்தான் அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்ற நோக்கோடு தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் சமூக அமைப்புகளும் இணைந்து தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கியுள்ளேன். 45 பேரை எடுத்து அதிலிருந்து இறுதியாக என்னை தெரிவு செய்தனர். நான் ஜனாதிபதியாக வர முடியாது. எனினும் நீங்கள் சங்கு சின்னத்துக்கு அளிக்கும் வாக்கு உங்களுக்கான வாக்காகவே அமையும். எனவே நீங்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு எதிர்வரும் 21ஆம் தேதி சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து சர்வதேசத்துக்கு எமது ஒற்றுமையின் பலத்தை காட்டுங்கள் என்றார். 2018ஆம் ஆண்டு சேவல் சின்னத்துக்கு 1,10,000 வாக்குகளை மக்கள் வழங்கியிருந்தனர். சிலர் சேவல் கூவாது என்று கூறினார்கள். அமரர் ஆறுமுகம் தொண்டமான் இன்று இல்லாவிட்டாலும் மக்களாகிய உங்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றுள்ளார். அடுத்த மாதம் 10ஆம் தேதி அடிப்படை சம்பளம் 1350 ரூபாய் படி மலையக பெருந்தோட்ட மக்கள் அனைவருக்கும் கிடைக்கும். மலையகத்தின் பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் அடிப்படை சம்பளம் 1350 ரூபாயை பெற்றுக் கொடுத்துள்ளோம். மிகுதி ஊக்குவிப்பு தொகை 350 ரூபாய் வழங்குவதாக இருந்தால் மேலதிகமாக 7 கிலோ தேயிலை கொழுந்து பறிக்கப்பட வேண்டும் என கூறினார்கள். அதற்கு நாங்கள் மறுப்பு தெரிவித்துள்ளோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மலையக மக்களின் பிரச்சினைகளை நன்றாக உணர்ந்தவர். வீட்டு பிரச்சினையை பொறுத்தவரையில் மலையகத்தில் இன்று 1,76,000 குடும்பங்கள் உள்ளன. அதில் 1,15,000 பேர் தோட்டத்தில் பணிபுரிகிறார்கள். 8,50,000 பேர் வெளிப்பகுதியில் தொழில் புரிகின்றனர். ஜனாதிபதி லயன் முறையினை கிராமங்களாக மாற்றுவதற்கான வேலை திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்கிறார் என ஜீவன் தொண்டமான் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேசத்துக்கு செய்தி ஒன்றை கூற வேண்டும் என குறிப்பிடுகின்ற தமிழ் கட்சி தங்களது சுயலாப அரசியலுக்காக செயற்படுவதாக கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். வவுனியாவில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அத்துடன் அவ்வாறானவர்கள் கூறி வரும் விடயத்தில் எவ்வித உண்மையும் இல்லை என்பதை வரலாறு நிரூபித்துள்ளதாகவும் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நாடு வங்குரோத்து நிலைக்கு உள்ளானமைக்கு ரணில் விக்ரமசிங்கவின் கடந்த கால செயற்பாடுகளே காரணம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வீரகட்டிய பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாம் ஆட்சிக்கு வந்தால் எரிவாயு, டொலர் போன்றவற்றுக்கு மீண்டும் தட்டுப்பாடு ஏற்படும் என ரணில் கூறி வருகிறார். தாமே எரிவாயுவை உற்பத்தி செய்வதும் வழங்குவதைப் போல அவர் கருத்துக்களை கூறுகிறார். எரிபொருள், எரிவாயு, டொலர் இல்லாத ஒரு நாட்டினை அவர்களே உருவாக்கினர். சர்வதேச சந்தையில் இலங்கை மொத்தமாக 15.5 பில்லியன் டாலர் இறையாண்மை பத்திர கடன்களை பெற்றுள்ளது. அவற்றில் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் மொத்தமாக 3 பில்லியன் டாலர் கடன்களை பெறப்பட்டிருந்தன. மிகுதி 12.5 பில்லியன் டாலர்கள் கடந்த நல்லாட்சி காலத்தில் ரணில் விக்ரமசிங்க பெற்றிருந்தார். அவ்வாறு பெறப்பட்ட இறையாண்மை பத்திர கடன்களையே இன்று செலுத்த முடியாமல் போயுள்ளது. கம்பாந்தோட்டை துறைமுகத்தை வழங்கியதனூடாகவும் நாட்டுக்கு பாரியளவு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. எனவே நாட்டை மேலும் பலப்படுத்துவதை விட்டுவிட்டு ரணில் விக்ரமசிங்க தற்போது வீட்டுக்கு சென்று ஓய்வெடுக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தை முன்னேற்றி நாட்டை அபிவிருத்தி செய்து வரும் தற்போதைய வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதா அல்லது கடந்த காலங்களைப் போன்று நாட்டை மீண்டும் அராஜக நிலைக்கு கொண்டு செல்வதா என்பதை தீர்மானிப்பதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. மக்கள் சரியான தீர்மானங்களை எடுப்பார்கள் என நாங்கள் நம்புகிறோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் சட்ட செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி திசங்க நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தாவில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான உதவி ஆசிரியர் நியமன விவகாரத்தை நான் இனவாத ரீதியாக அணுகவில்லை. மாறாக அது தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் காணப்படும் தெளிவின்மை காரணமாகவே நீதிமன்றத்தை நாடியதாக முன்னாள் அமைச்சர் பைசர் முஸ்தபா தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக உதவி ஆசிரியர்கள் நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இது குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதோடு கடந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி போட்டி பயிற்சிகள் நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருந்தன. எவ்வாறு இருப்பினும் பயிற்சிகள் இடம்பெறவிருந்த ஓரிரு தினங்களுக்கு முன்னர் குறித்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் பைசர் முஸ்தபா தாக்கல் செய்த மனுவுக்கு அமைய நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்து இதனால் பயிற்சிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இவ்விடயத்தில் தான் தலையிட்டு மனுவை மீளப் பெறுமாறு பைசர் முஸ்தபாவிடம் கோருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்ததாக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் குறிப்பிட்டிருந்தனர். இந்நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை பம்பலப்பட்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு பைசர் முஸ்தபாவிடம் வினவிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வாகன உற்பத்தி துறையில் தனித்துவமான ஒரு திருப்புமுனையை குறிக்கும் வகையில் Kuliyapitiya Western Automobile Assembly Private Limited நவீன வாகனங்களை ஒருங்கிணைக்கும் தொழிற்சாலையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செவ்வாய்க்கிழமை திறந்து வைத்தார்.
தெற்காசியாவில் மிகப்பெரிய வாகன ஒருங்கிணைப்பு தொழிற்சாலையான Western Automobile Assembly Private Limited தொழிற்சாலையை ஆரம்பிக்க 27 மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளது. இந்த தொழிற்சாலையில் ஒருங்கிணைக்கப்பட்ட 15 ஆசனங்களை கொண்ட முதல் வாகனம் இம்மாதம் இறுதியில் சந்தைக்கு வர உள்ளது. உலகளாவிய வாகனத்துறைசார் வல்லுநர்களால் வடிவமைக்கப்பட்ட மிக உயர்தரத்திலான சர்வதேச இயந்திரங்களுடன் பொருத்தப்பட்ட இந்த தொழிற்சாலை இளைஞர்களுக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும். மேலும் உலகளாவிய தொழில்துறை தேவைகளுக்கு இணங்க சர்வதேச தரத்திலான தொழிற்பயிற்சி நிறுவனமும் இங்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் இப்பயிற்சியின் மூலம் இந்நாட்டு இளைஞர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்கு விண்ணப்பிக்கும் வாய்ப்பும் வழங்கப்படும். வெற்றி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க இருக்கும் நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் தங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியின் பங்காளிகளாக வேண்டும் என முன்னாள் அமைச்சர் அசல ஜாகொட தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தாவில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கவலைக்கிடமான நிலையில் இருந்த நோயாளி அவசர சிகிச்சைக்கு பின்னர் குணமடைந்து வரும் நிலையில் அந்த வைத்தியரை மாற்றி தகுதியற்ற வைத்தியரின் கீழ் சாதாரண வார்டில் அனுமதிக்கும் தவறை செப்டம்பர் 21ஆம் தேதி இந்நாட்டு மக்கள் செய்யக்கூடாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நோயாளர் ஒருவருக்கு சிகிச்சை அளிக்க மறுத்த வைத்தியரின் சான்றிதழை இலங்கை மருத்துவ சபைக்கு அறிவித்து ரத்து செய்ய முடியும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி 2022ஆம் ஆண்டு நாட்டின் பொருளாதாரத்தை குணப்படுத்தும் பொறுப்பை நிறைவேற்றாமல் ஓடிய அரசியல்வாதிகளை நாட்டு மக்கள் நிராகரிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பத்திரமுள்ள வாட்டர்ஸ் எஜ் ஹோட்டலில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அரசு சேவை ஒன்றிணைந்த தாதியர் சங்கத்தின் 2024 தாதியர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவுக்கு உண்மையில் நாட்டு பற்று இருக்குமாயின் நாமல் ராஜபக்சவுக்கு அறிவுரை வழங்க வேண்டும். நாமல் ராஜபக்ச போட்டியில் இருந்து விலகி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும் என தொடம்பகல ராகுல தேரர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பமுனுகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சட்டவிரோத மதுபானத்தை கடத்திச் சென்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பமுனுகம போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஜாயல பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடையர் ஆவார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 67 லிட்டர் 500 மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானம் மற்றும் மதுபான கடத்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய மோட்டார் சைக்கிள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பமுனுகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கதிர்காமம் செல்ல கதிர்காமம் பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. அம்பாந்தோட்டையில் இருந்து மகியங்கனை நோக்கி மீன்களை ஏற்றிச் சென்ற சிறிய லொரி ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த மரத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
லோரியின் சாரதி உறங்கியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது லோரியின் உதவியாளர் ஒருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் கதிர்காமம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அம்பாந்தோட்டை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கதிர்காமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கம்பளை நுவரேலியா வீதியில் பலகொல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் பாடசாலை மாணவர்கள் சிலர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. சுற்றுலா செல்வதற்காக பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த தூணில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது பயணித்த மாணவர்கள் சிலர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களின் உடல்நிலை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரின் புகைப்படம் மற்றும் தேர்தல் சின்னம் பொறித்த தீப்பெட்டிகளை குழு ஒன்று நுவரெலியாவில் விநியோகித்ததாக பெப்ரல் அமைப்புக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் நுவரெலியா மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளருக்கு அறிவித்துள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹிண கெட்டியாரச்சி தெரிவித்துள்ளார். பன்சியகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கலவெல்லாய பகுதியில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கி ஒன்றுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பன்சியகம போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 64 வயதுடைய பன்சியகம பகுதியைச் சேர்ந்த ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பன்சியகம போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். லண்டனின் ஆக்ஸ்போர்ட் வீதியின் ஒரு பகுதியில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை நகர மேயர் சாதிக்கான் அறிவித்துள்ளார். இந்த ஆக்ஸ்போர்ட் வீதி உலகின் பரபரப்பான வர்த்தக பகுதிகளில் ஒன்றாகும். மேலும் குறித்த ஆக்ஸ்போர்ட் வீதியை தினமும் சுமார் அரை மில்லியன் மக்கள் பயன்படுத்துகின்றனர். இத்திட்டத்திற்கு சுமார் 150 மில்லியன் பவுண்ட்ஸ்கள் செலவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.